டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் ஒரு சகாப்தத்திற்கான அஞ்சலி. இன்று தமிழ்நாடு அரசியல் வரலாற்றில் ஒரு சகாப்தம் படைத்த திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் ஐந்து முறை நம் மாநிலத்தின் முதலமைச்சராக பொறுப்பு வகித்தவருமான கலைஞர் மு. கருணாநிதி அவர்களை பற்றி பேச உள்ளோம். கலைஞர் என்றாலே நினைவுக்கு வருவது அவரின் பேனாமுனை. அவரின் எழுத்துக்கள் வெறும் எழுத்துக்கள் அல்ல, அவை சமூக மாற்றத்திற்கான ஆயுதங்கள். முரசொலியில் தொடங்கி எண்ணற்ற நாடகங்கள், திரைப்படங்கள், கவிதைகள், கட்டுரைகள் என அவரின் படைப்புலகம் விரிந்து பறந்தது. சமூக நீதி, பகுத்தறிவு, சுயமரியாதை போன்ற திராவிட கொள்கைகளை தன் வலிமையான எழுத்துக்களால் மக்களிடம் கொண்டு சேர்த்த மாபெரும் எழுத்தாளர் அவர். அரசியலில் அவர் ஒரு சாமர்த்தியமான மாபெரும் தலைவராக திகழ்ந்தார். மத்திய அரசில் தமிழ்நாட்டின் உரிமையையும் செல்வாக்கையும் நிலைநிறுத்தி தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக தொடர்ந்து உரத்த குரல் கொடுத்தார். ஒடுக்கப்பட்ட மக்களின் மேம்பாட்டிற்காக பல புரட்சிகரமான திட்டங்களையும் கொண்டு வந்தார். அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற வரலாற்று சிறப்புமிக்க சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை, இலவச கல்வி, இலவச மருத்துவம் என அவரின் சாதனைகள் ஏராளம். அவரின் பொற்கால ஆட்சி காலம் தமிழ் வளர்ச்சிக்கு ஒரு பொற்காலம். சென்னையில் அண்ணா மேம்பாலம், பல்வேறு நகரங்களில் கட்டமைப்பு கொண்ட மேம்பாலங்கள் போன்ற பல உள்கட்டமைப்புகளை கொண்ட திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டன. பாலங்கள், சாலைகள், புதிய தொழிற்சாலைகள் என தமிழ்நாடு நவீன வளர்ச்சியில் புதிய பாதையில் கொண்டு செல்ல காரணமாக திகழ்ந்தவர் தலைவர் அவர்கள். நமது இயக்கத்தை வழிநடத்த தற்போதைய தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களையும் இளைஞரணி செயலாளர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் விட்டுச் சென்றது கழகத்திற்கு மேலும் வலுவூட்டியுள்ளது. அவர்கள் சென்ற பாதையில் திராவிட கொள்கைகளை செயல்படவும் கொடுத்து தமிழகத்தை இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக திகழச் செய்து வருகிறார்கள். புதுச்சேரி மற்றும் காரைக்கால் மீது கலைஞர் அவர்களின் தாக்கம் தமிழ்நாட்டோடு நின்றுவிடவில்லை. புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தின் மீதும் அவர் தனிப்பட்ட அன்பையும் அக்கறையும் கொண்டிருந்தார். புதுச்சேரியின் வளர்ச்சிக்கும் குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களின் மேம்பாட்டிற்கும் அவர் எப்போதும் துணை நின்றார். காரைக்காலின் வளர்ச்சியில் அவர் காட்டிய அக்கறைக்கு ஒரு சான்றாக வழங்குபவர் நம்முடைய முன்னாள் நலவழித்துறை அமைச்சர் திரு A M H Nazim M L A அவர்கள். புதுச்சேரி திராவிட முன்னேற்ற கழகத்தின் வளர்ச்சிக்கு திரு ஏ எம் எச் நாஜிம் அவர்களின் பங்கு மிக மிக முக்கியமானது. காரைக்காலில் ஜிப்மர் கிளை மற்றும் தேசிய தொழில்நுட்ப நிறுவனம் என் ஐ டி போன்ற கல்வி நிறுவனங்கள் அமைய கலைஞர் அவர்களின் வழிகாட்டுவதோடு திரு A M H Nazim M L A அவர்கள் ஆற்றிய பணி அளப்பரியது. காரைக்கால் மக்கள் நலனுக்காக கலைஞர் அவர்களின் கொள்கையையும் வழிகாட்டுதலையும் பின்பற்றி தொடர்ந்து பாடுபட்டவர் திரு A M H Nazim M L A அவர்கள். கலைஞர் அவர்கள் அரசியல்வாதி மட்டுமல்ல, ஒரு பன்முக திறமை கொண்டவர். சிறந்த பேச்சாளர், கவிஞர், எழுத்தாளர், நாடகாசிரியர் என பல பரிமாணங்களை கொண்டவர். இன்று அவர் நம்மிடையே இல்லாவிட்டாலும் அவரின் கொள்கைகளும் சாதனைகளும் நம் அனைவரின் மனதிலும் நிலைத்து நிற்கின்றன. தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு, திராவிட இயக்கத்தின் வளர்ச்சிக்கும், புதுச்சேரியின் முன்னேற்றத்திற்கும் அவர் ஆற்றிய பங்களிப்பு அளப்பரியது. அவரின் கனவுகளை நிறைவேற்றுவதும் அவர் காட்டிய பாதையில் தொடர்ந்து நடப்பதும் தான் நாம் அவருக்கு செலுத்தும் உண்மையான அஞ்சலியாகும். இவன் திரா-, திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணி, புதுச்சேரி, காரைக்கால் மாநிலம்.